நான் கூட எது என்ன எதிர்பார்த்தேன்னா, டாஸ் வின் பண்ணோடனே பேட்டிங் தான் ஆடுவாங்க இந்தியான்னு நினச்சேன். டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் எடுத்து ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாச்சு. நூற்றி எழுபது டெஃபினட்டாக ஈஸியாக அடிக்க வேண்டிய ஸ்கோர் தான். முகமது ஷாமி நல்லா போட்டார். ஒரு லே ஆஃப்க்கு அப்புறம் வந்த கம்பேக்ல போட்ட அப்படின்னு கம்பேர் பண்ணச்சே அது நல்ல போலிங். பட் ரொம்ப பெனிட்ரேட்டிவா இல்லை. அதனால
Arshdeep பே விளையாட வச்சிருக்கலாமா இந்த match?
Varun Chakravarthy is the only talking point for India நேத்தி மேட்ச்ல. அவருடைய performance was far far superior to everybody else.
தனித்துவமா
Five wickets haul in T twenty is something remarkable. Sanju Samson மூணு innings failure, captain Suryakumar Yadav Sky மூணு சக்சசிவ் ஃபெயிலியர். பார்த்தோன்னா நம்ம இந்த இதே இந்த பேட்டர்ன் போயின்னு இருக்கு இந்தியா. ஓரளவுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சா கலெக்டிவ் ஃபெயிலியர் தான் ஆறாங்க. நேற்று வந்து பேட்டிங் யாருமே ஆடலையே. ஓரளவுக்கு ஸ்பின்னருக்கு அசிஸ்ட் பண்ற விக்கெட்ல ஒரே ஸ்பின்னர் வச்சுட்டு நம்மளுடைய மெயின் பேட்ஸ்மேனை நல்ல பால் போட்டு தூக்கினதுக்கு அப்புறம் இந்தியாவால் கம்பேக்கே வர முடியல. ஜுரலுக்கெல்லாம் no excuse. What little opportunity you have, you have to shine. Survival of the fittest அன்னைக்கும் சொன்னோம். நீங்க வந்து கொடுக்குற சான்ஸை யூட்டிலைஸ் பண்ணலான்னு எப்படி உங்களை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும்?
இந்தியாவோட இந்த தோல்விக்கு முக்கியமா என்ன காரணம் நீங்க பாக்குறீங்க?
ஒரு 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 புது கோச் வந்தா அவருடைய கான்ட்ரிபியூஷன், அவருடைய ஆர்ட், அவருடைய டிஃப்ரெண்ட் அப்ரோச்சஸ் நல்லா விசிபிளா தெரியுது. அதை மாதிரி இவங்க இங்கிலாந்து ஆடுறாங்க. ஒரு மேட்ச் தோத்தாலும் பரவாயில்ல, ரெண்டு மேட்ச் தோத்தாலும் பரவாயில்லன்னு ஒரு காம்பினேஷன் கரெக்டாக கொண்டு வந்துட்டாங்க. இன்னமும் வந்து அடுத்த ரெண்டு மேட்ச் ரொம்ப டஃபா இருக்கும். ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச் ஜெயிச்சனால அதை பத்தி ரொம்ப பேசல நம்ம. பிஷ்னாய் நேற்று டிசப்பாயின்மெண்ட். இந்த பிச்சில் கொஞ்சம் ஓரளவுக்கு லைஃப் இருந்த பிச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா போட்டிருக்கலாம். அவர் அக்சர் பட்டேல் வைஸ் கேப்டன், அவர் ஓரளவுக்கு நல்லா போட்டுட்டு இருக்காரு. ஆனால் பேட்டிங்ல ஃபெயிலியர் ஆயிட்டாரு. கூட்டி கழிச்சு பார்த்தா Tilak Varma வுடைய ஒரு இன்னிங்ஸும் அபிஷேக் சர்மாவோட ஒரு இன்னிங்ஸை தவிர பேட்டிங்ல இந்த சீரீஸ்ல மூணு மேட்ச்ல என்ன இந்தியாவுக்கு என்ன சொல்லிக்கிற மாதிரி என்ன இருக்கு?
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus England third T twenty complete ஆயிருக்கு. இந்த தேர்ட் டி டுவெண்ட்டியில் இந்தியா வின் பண்ணி இந்த சீரீஸை கைப்பற்றிடுவாங்க அப்படின்னு நினச்ச ஒரு இடத்துல இங்கிலாந்து வந்து ஒரு கம்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண்ராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு ஒன் செவன்ட்டி தான் டார்கெட் கொடுத்துருந்தாங்க. ராஜ்கோட் பிச்சில் ஒன் செவன்ட்டி அப்படிங்கிறது டூ ஃபார் ஸ்கோரா சார்?
ஆக்சுவலி இது நேற்று மேட்சே ஒரு சர்ப்ரைஸ். ராஜ்காட் விக்கெட்டில் வந்து இரநூத்தம்பது இரநூத்தி எழுபது அவ்வளோ அடிக்க முடியும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்தது. இப்போ ரீசெண்டாக உமன்ஸ் கிரிக்கெட்டு அயர்லாந்து ஆடின டீமில் ஃபிஃப்டி ஓவர் பேசிஸில் நானூறு அடித்தாங்க India women team.
India அதான் வந்து ரெக்கார்ட் வேற.
Record score. அவங்களும் ரிப்ளை பண்ணாங்க, முந்நூறுக்கு மேலே அடித்தாங்க, நூறு நூற்றி இருபது ரன்லாம் இது பண்ணாங்க. எப்போவுமே இதுக்கு முன்னாடி நடந்த ராஜ்காட் மேட்ச் எல்லாத்துலேயுமே நிறைய ரன்னு நிறைய அடிப்பாங்க. நான் கூட எது என்ன எதிர்பார்த்தேன்னா டாஸ் வின் பண்ணோன்னே பேட்டிங் தான் ஆடுவாங்க இந்தியான்னு நினச்சேன். ரெண்டு ரீசன். ஒன்று வந்து டாஸ் பண்ணி ஃபீல்டிங் எடுத்து ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாச்சு. ஒரு சேஞ்சு சேஞ்சுன்னு change is not for the sake of change. ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாச்சு ஃபீல்டிங் எடுத்து, ஒரு இன்னொரு மேட்ச் நம்ம நம்ம பேட்டிங் நம்ம எவ்வளோ ரன் அடிக்கிறோம், ஃபஸ்ட்டு எவ்வளோ டார்கெட் செட் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு ட்ரை பண்ணியிருக்கலாம். அதுக்கோசரமே வந்து பேட்டிங் எடுத்திருக்கலாம். அதுவும் அதுக்கு அந்த மாதிரி திங்கிங்லேயும் அவங்க எடுக்கல. பிச்சில் டியூ ஃபேக்டர் அப்படி இருந்தா மாதிரி தெரில, அதெல்லாமும் கன்சிடர் பண்ணாமல் அப்படியே பிளைண்டாக அதே அதே பேட்டர்னில் மூணாவது மேட்சும் டாஸ் வின் பண்ணோடனே ஃபீல்டிங் எடுத்தாங்க. அதுவே எனக்கு ஒரு சர்ப்ரைஸு. அண்டு நூற்றி எழுபது டெஃபினட்டாக இது ஈஸியாக அடிக்க வேண்டிய ஸ்கோர் தான் அது. நேற்று தோல்வி வந்து ஒரு எதிர்பார்த்தது எதிர்பார்க்காத தோல்வி, ஏமாற்றம் தான் அது.
இங்கிலாந்து பேட்டிங்ல வந்து ஓப்பனிங் அப்படிங்கிறது ரெண்டு மேட்சா செட் ஆகல. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அகைன் பில் சால்ட் வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் ஓவர்லேயே அவுட் ஆயிட்டாரு. அதை வந்து பென் டக்கெட் வந்து அந்த மேட்சையே எடுத்துட்டு போறதுக்கு மெயினான காரணம் அவர் தானே சார்?
டக்கெட் ரொம்ப நல்லா ஆடினார், ரொம்ப அன்ஆர்த்தடாக்ஸாக ஆடினார். இந்தியன் போலிங் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் நேற்று. ஃபாஸ்ட் பவுலர்ஸில் முகமது ஷாமி நல்லா போட்டார். அவர் வந்து கம்பேக்குன்னு ஒரு ஒரு லே ஆஃப்க்கு அப்புறம் வந்த கம்பேக்கில் போட்ட அப்படின்னு கம்பேர் பண்ணச்சே அது நல்ல போலிங். பட் ரொம்ப பெனிட்ரேட்டிவாக இல்லை, ஸ்டெடியாக இருந்தது போலிங். அதனால்
Arshdeep ஏ விளையாட வச்சிருக்கலாமா இந்த மேட்சும்?
அப்படிதான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா நல்ல மொமெண்டம்ல இருந்தாலும் நல்ல ரன்னில் போயிருந்தார். அவர் வந்து இன்னொரு மேட்சும் வந்து ஆடிட்டு சீரீஸை ஜெயிச்சுட்டு அடுத்த அப்புறம் முகமது ஷாமியெல்லாம் கொண்டு வந்திருக்கலாமோன்னு அப்படி ஒரு தாட்டு நிறைய பேருக்கு இருந்திருக்கும், அவங்களுக்கு இருந்திருக்கும். பட் என்னவோ தெரியல, ப்ரெஷர் அவங்களுக்கு வந்து முகமது ஷாமியோடைய ஃபிட்னஸ் தான் டவுட்டோ, அதனால தான் ஆட மாட்டாங்கன்னு மீடியாலாம் கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்ச உடனே ப்ரெஷரில் வந்து லாஸ்ட் மினிட்ல முகமது ஷாமி இன்க்ளூட் பண்ணாங்களோன்னு ஒரு சந்தேகம்.
முகமது ஷமி பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் இருபத்தஞ்சு ரன் தான் கொடுத்திருந்தாரு. பட் விக்கெட்லெஸ்ஸாக இருந்தார் அவர். அது மட்டும் தானே அவர்?
இல்லை, அவர் considering that he had a lay for more than eleven months twelve months, அதுவும் டி டுவெண்ட்டியில் ரொம்ப ஆடலை அவர். இதுக்கு முன்னாடி கூட டி டுவெண்ட்டியில் ரொம்ப ஆடலை. ஸோ ஒரு கம்பேக்கில் அவர் போட்ட போலிங்கை வந்து குறை சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. பெனிட்ரேட்டிவாக இல்லை, விக்கெட் எடுக்கல, அது ஒரு இதுதான், ஒரு ட்ராபேக் தான். பட் அவரை குறை சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, அவர் நல்லா போட்டார். முக்கியமான விஷயம் என்னென்னா, அவருடைய பேஸ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக நூற்றி ஐம்பத்தஞ்சுலேருந்து நூற்றி நாற்பதுக்குள்ளே இருந்தது. அவர் நூற்றி நாற்பத்தஞ்சு வரைக்கும் போடுவார். இவ்வளோ நாள் கொஞ்சம் போலிங் போடாமல் கம்பேக் வந்து போடுறதுல எடுத்த உடனே அவர் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி நாற்பத்தேழு போடுவார்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது, பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. அவர் அவங்களுடைய அட்வைசர்ஸ், அவங்களுடைய ஃபிசியோஸ்லாம் கூட அப்படி தான் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் முகமது ஷாமி ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. நேத்தி வந்து நேத்தி பொறுத்த வரைக்கும் அவர் பேட்டிங்கில் கூட ஒரு சிக்ஸர் அடிச்சார். அவர் அண்ணன் ஒரு நாலு பால்ல ஒரு சிக்ஸர் அடிச்சுட்டு போனார். அவர் அந்த நேரத்தில் வரச்சே வேற ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி மேட்ச் கையை விட்டு போகிறது, ஒரு ஓவருக்கு ரெண்டு சிக்ஸர் அடிக்கிற வேண்டிய நிலமையில இருந்த சுச்சுவேஷன்லாம் தான் வந்தார். அதனால் அவரால் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அடிச்சு பார்த்தாரு. முகமது ஷாமி பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் குறை சொல்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை நேற்று.
வருண் சக்கரவர்த்தி எகெயின் ஒரு ஃபைஃபர் எடுத்து இந்தியா கொடுத்துருக்காரு. அதாவது Jos Buttler அப்படிங்கிற ஃபார்ம் பேட்டரை வந்து விக்கெட்டை எடுத்து கொடுத்ததாகட்டும், அதுக்கப்புறம் பேக் டு பேக் வந்து விக்கெட்டை எடுத்து கொடுத்ததாகட்டும். ஏன்னா அவர் விக்கெட்டை எடுக்கலைன்னா மேபி ஸ்கோர் வந்து டூ ஹண்ட்ரட் எபோவ் தாண்டி இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருந்திருக்கு.
Varun Chakravarthy is the only talking point for India நேத்தி மேட்ச்சில். பேட்டிங் எடுத்தாலும் சரி, பவுலிங் எடுத்தாலும் சரி, இந்தியன் பர்ஃபார்மன்ஸில் அவருடைய performance was far far superior to everybody else.
தனித்துவமா.
Five wickets haul in T twenty is something remarkable. சும்மா விக்கெட் விழுந்துல்ல, எல்லாமே அஞ்சில் மூணு விக்கெட் ஏர்ன் பண்ணுறது தான். அவர் நல்லா கிளவராக போட்டு எடுத்தது தான். பிச்சில் கொஞ்சம் ஹெல்ப் இருந்தாலும் அவர் உடனே வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிடுறாரு அவர். ஸோ வருண் சக்கரவர்த்திக்கு பெரிய சல்யூட்டு. அவருடைய பர்ஃபார்மன்ஸு மேலே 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 மெருகேறின்னு இருக்கு. அது வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அவர் வந்து அடுத்தது ஃபிஃப்டி ஓவர் பேசிஸ்லேயே அவர் வந்து அடுத்த யாரா டீமுக்கு இன்க்ளூஷனுக்கு புஷ் பண்ண வரோங்கிற ஒரு சீரியஸ் டவுட் வந்துடுத்து இப்போ. அந்த அளவுக்கு வருண் சக்கரவர்த்தியுடைய கன்சிஸ்டன்ட் பர்ஃபார்மன்ஸு இருக்கு. அப்படி
அதோட இல்லாமல் சிக்ஸ்டீன்த் ஓவர் வந்து ரவி பிஷ்னாய்க்கு கொடுத்தது வந்து மிகப்பெரிய கேள்வியா இருக்கே சார். அக்ஷர் பட்டேல் அந்த ஓவர் கொண்டு வந்திருக்கலாம், இல்லை மேபி வேற யாருக்காவது கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய டாக்ஸ் போயிட்டு இருக்கு. அதை எப்படி
இல்லை, அதான் நம்ம போன மேட்ச்சு கூட டிஸ்கஸ் பண்ணோம். தேவையில்லாமல் Abishek Sharma ஒரு ஓவரை கொண்டு வந்தார், அவர் ரெண்டு சிக்ஸர் கொடுத்தாருலாம் பேசியிருந்தோம். Washington Sundar என்னமோ ஒரு ஓவருக்கு மேலே கொடுக்கக்கூடாதுன்னு சபதம் பண்ணி இறங்கின மாதிரி இருக்குது. அதுவும் என்ன பவர் பிளேயில் ஒரு ஓவர் யூஸ் பண்ணுறாரு, அப்புறம் யூஸே பண்ண மாட்டேங்கிறாங்க. பிஷ்னாய் நேற்று டிசப்பாயின்மெண்ட்டு. இந்த பிச்சில் கொஞ்சம் ஓரளவுக்கு லைஃப் இருந்த பிச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா போட்டிருக்கலாம். அவர் four overs forty three runs கொடுத்துருக்காரு. அந்த நேரத்தில் அந்த கொண்டு வந்து அக்சர் பட்டேல கொண்டு வந்திருக்கலாங்கிறது அது ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு point. But generally Ravi Bishnoi was a disappointment yesterday.
அதாவது வருண் சக்கரவர்த்தி வந்து பாசிட்டிவ், பிஷ்னாய் வந்து நெகட்டிவ் பவுலிங்ல நேத்திக்கு பொறுத்தவரைக்கும்.
டெஃபினெட்லா நேத்தி நேற்று பொறுத்தவரைக்கும் வருண் சக்கரவர்த்தியுடைய அவுட்ஸ்டாண்டிங் போலிங்க்கு நியூட்ரலைஸ் பண்ணுற மாதிரி இவருடைய போர் பர்ஃபார்மன்ஸ் பிஷ்னாய்.
இந்தியாவோட பேட்டிங் லைனப் எடுத்துக்கிட்டோம்னா எகைன் வந்து பேட்டிங்ல வந்து Sanju Samson வந்து ஷார்ட் பால்ல வந்து தேர்ட் டைமாக அவுட் ஆகிறாரு. அவர் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஒரு twenty four twenty six runs அடிச்சிருந்தாலும் இப்போ செகண்ட் அண்ட் தேர்ட் டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்கோர் எதுவுமே பண்ணல.
நீங்கள் ஒன்று சொன்னீங்க, ஷார்ட் பாலில் மூணு தடவை அவுட் ஆயிருக்கான்னு. நேற்று விழுந்த ஃபஸ்ட்டு மூணு விக்கெட்டுமே short ball. Sanju Samson short ball out ஆனாரு, மூணாவது தடவை அவுட் ஆனாரு. Abhishek Sharma short ball out ஆனாரு. பிரில்லியன் கேட்ச் அவர், இவர் Archer பிடிச்சது, ஓடி போய் ரொம்ப பிரில்லியன் கேட்ச் அது.
ஓடி போய் பேக் எண்டில் பிடிச்சது.
Suryakumar Yadav short ball out ஆனாரு. ஃபர்ஸ்ட் மூணு விக்கெட் மூணுமே ஷார்ட் பால், மூணுமே இதுமாரி எதிர்பார்க்காத ஒரு ஒரு disappointment show by India. And Sanju Samson மூணு innings failure. Captain Suryakumar Yadav Sky மூணு Successive failure. பார்த்தோன்னா நம்ம இந்த இதே இந்த பேட்டர்ன் போயின்னு இருக்கு. இந்தியா ஓரளவுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சா கலெக்டிவ் ஃபெயிலியர் தான் ஆறாங்க. நேற்று வந்து பேட்டிங் யாருமே ஆடலையே. ஈவன் திலக் வர்மாக்கு நல்ல பால் விழுந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் பால் அவருக்கு, அன்பிளேயபிள் பால் ஃப்ரம் இல்லை திலக் வர்மாக்கு ரஷீத் பவுலிங்ல.
Tilak Varma
ஓரளவுக்கு ஸ்பின்னருக்கு அசிஸ்ட் பண்ற விக்கெட்ல ஒரே ஸ்பின்னர் வச்சுட்டு நம்மளுடைய மெயின் பேட்ஸ்மேனை நல்ல பால் போட்டு தூக்கினதுக்கு அப்புறம் இந்தியாவால் கம்பேக்கே வர முடியல. ஒரே ஒரு விக்கெட்டை வச்சுட்டே அவங்க வந்து நம்மள இந்தியா ஒரு ஆட்டம் ஆட்டிட்டாங்க. அது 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 என்ன காட்டுறது நமக்கு? இந்தியன் பேட்டிங் டெப்த் இல்லை, இந்தியன் பேட்டிங்ல contribution இல்லை, ஃபுல் கான்ட்ரிபியூஷன் இல்லைன்னு தெரியுது.
consistent
இது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயம். அதை வந்து இந்த support staff, coaching staff and support staff have to address it. நேற்று வந்து Jurel பார்த்தீங்கன்னா நம்ம போன மேட்சே மிஸ் பண்ணோம், பேசினோம். Jurel வந்து டி டுவெண்ட்டிக்கு சூட்டாகிற மாதிரி இல்லை. நேத்தி வந்து அழகாக அவரை த தள்ளிட்டு இவரை சிவம் துபே அல்லது இவரை கொண்டு வந்திருக்கலாம், ரமன்தீப் சிங்கை.
சார் Jurel இறங்கும் போது கிட்டத்தட்ட எயித்து விக்கெட் டவுன்ல தான் அவர் இறங்கினாரு. அங்கேயே ஒரு நிறைய கேள்விகள் இருந்தது. Jurel ஐ முன்னாடி இறக்க வேண்டியதானே, அவர் முன்னாடி இறங்க வேண்டிய பிளேயர் தான், ஃபிஃப்த் ஸ்லாட்ல இறங்க வேண்டிய பிளேயரை எயித்து ஸ்லாட்ல இறக்கி அதுக்கப்புறமா அவரால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்விகளும் நிறைய வருது.
அவரால் என்ன பண்ண முடியும்னா என்ன பண்ணார் அதான் முக்கியம். நம்ம இப்போ வந்து எந்த நேரத்துலையும் ஒருத்தர் வந்து அவர் ஒரு ரெண்டு சிக்ஸர் அடிச்சுட்டு ஒரு ஒரு பன்னெண்டு பால்ல ஒரு இருபத்தெட்டு ரன் அடிச்சு டீம் ஜெயிக்காட்டா கூட ஒரு ஒரு ரெண்டு ரன் மூணு ரன்ல ஒரு ஹாட் ஃபாட் ஒரு ஹை ஃபைட்டிங் ஸ்பிரிட்டோட ஆடலாம்ல. அவர் வந்து என்ன ஒண்ணுமே ஆடலையே
அவர் எயிட்டீன்த் ஓவரு லாஸ்ட் பால் பார்த்தீங்கன்னா சிங்கிள் எடுத்தாரு. அதை ஹர்திக் பாண்டியா வந்து வேணான்னு சொல்லிட்டாரு. அடுத்த நைன்டீன்த் ஓவர் ஃபர்ஸ்ட் பாலே ஹர்திக் பாண்டியா வந்து அவுட் ஆயிட்டாரு. ஒரு பியூர் பேட்டரா இருக்கிற ஒருத்தர்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கல அப்படிங்கிற கேள்விகளும் இங்க வருது இல்லை நிறையா.
சார். அவருக்கு வந்து மொதல் மேட்ச்சு ஃபோர் டவுன் இறக்கிறாங்க, அதில் ஃபெயிலியர் ஆயிட்டாரு. Washington Sundar அவருக்கு அப்புறம் ஆடி வந்து அன்னைக்கு நல்லா ஆடி காமிச்சாரு. அதனால அவரை ப்ரொமோட் பண்ணது சரியான மூவ். ஒத்துக்கிறீங்களா? இது சொல்றீங்க.
அதுக்குமே அக்ஷர் பட் அதுக்குமே அக்ஷர் பட்டேல் அந்த இடத்துல இறங்க வேண்டிய பிளேயர் தானே.
அது
அக்ஷர் பட்டேல் இதுக்கு மாதிரி டி டுவெண்ட்டில வந்து இது இதுக்கு மாதிரி
அதான் சொல்றேன், வாஷிங்டன் Washington Sundar கொடுத்த சான்ஸை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டாரு. அவர் வந்து Jurel உக்கு விட இன்னும் நல்லா ஆட முடியும் அப்படிங்கிறத காமிச்சிட்டாரு. அக்ஷர் பட்டேல் இதுக்கு முன்னாடியும் மேட்ச் வின்னிங் இன்னிங்ஸ்லாம் ஆடி இருக்காரு. அதனால அவரையும் கொஞ்சம் டைட்டாக இருக்கப்போ லெஃப்ட் ஹேண்டர் வேணும், ரைட் லெஃப்ட் காம்பினேஷன் வேணும், அதனால லெஃப்ட் ஹேண்டர் முன்னாடி இறங்கியாச்சு. இதெல்லாம் டி டுவெண்ட்டிலையோ ஒயிட் பால் கிரிக்கெட்லையோ பேட்டிங் ஆர்டர் ஷிஃப்ட் பண்ணுறது வந்து normal.
left right left right left right காம்பினேஷனுங்கிறது okay.
இது very normal practice. ஆ
நம்ம இங்கிலாந்து அணியை எடுத்துக்கிட்டோம்னா ஒரே ஒரு லெஃப்ட் ஹேண்டர் பேட்ஸ்மேன் கூட தான் விளையாடுறாங்க அவங்க. பென் டக்கட் மட்டும் தான் லெஃப்ட் ஹேண்டர் பேட்ஸ்மேன், பாக்கி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்டர் பேட்டர் தான்.
அதுக்கும் இதுக்கும் கம்பேரிசன் கிடையாது. அவங்கள்ட்ட ஒரு லெஃப்ட் ஹேண்டர் தான் இருக்கு, அது மாதிரி தான் ஆடுவாங்க, அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு இப்படி இருக்குச்சே, அதை ஏன் யூஸ் பண்ணக்கூடாது?
மூணு லெஃப்ட் ஹேண்டர் நாலு லெஃப்ட் ஹேண்டர் இருக்குச்சே, அந்த left hander right hander காம்பினேஷனை கொண்டு வந்தால் அந்த டீம் பேலன்ஸ் பெட்டராக இருக்கு. போலிங் அவங்க ஆப்போனன்ட்ஸோட போலிங் அப்செட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. அது வந்து it's a normal tactics. இது வந்து இதில் வந்து எந்த எல்லா டீமும் அதை யூஸ் பண்ணுறது தான். ஜுரலுக்கெல்லாம் நோ எக்ஸ்கியூஸ். சி what அதான் சொன்னோம், அன்னைக்கே நம்ம பேசணும். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குச்சே அதில் வந்து you have to show your skills. Washington Sundar பற்றி பேசியிருந்தோம், ஷர்துல் தாக்கூரை பற்றி இந்த சீரீஸில் சம்மந்தமே இல்லாமல் இருக்குச்சேயும் நம்ம பேசியிருந்தோம். எந்த கிரிக்கெட்டர் வந்து கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டியை, what little opportunity you have, you have to shine. அதுதான் என்ன ஃபிட்ட சர்வைவல் ஆஃப் the fittest அன்னைக்கும் சொன்னோம். நீங்க வந்து கொடுக்குற சான்ஸை யூட்டிலைஸ் பண்ணலான்னு எப்படி உங்களை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும்? ஸோ இது வந்து ஜுரலுக்கெல்லாம் நோ எக்ஸ்கியூஸ். என்னை பொறுத்த வரைக்கும் Jurel வந்து அன்னைக்கு வந்து யாரும் பேக்கப்புக்கு இல்லை எடுத்தாங்க, ஃபைன். அவர் வந்து second wicket keeper, is a second choice wicket keeper. ஒருவேளை Sanju Samson இன்ஜுரி ஆனாலோ ரொம்ப அவுட் ஆஃப் ஃபார்ம் ஆனாலோ இன்னொரு விக்கெட் கீப்பர் டீம்ல வரணும்னா அவர் தான் வரணும், அது ரைட்டு. பட் ஒரு பேட்ஸ்மேன் ரீப்ளேஸ் பண்ணி Jurel வருது வந்து அன்னைக்கு முடியாது, அன்னைக்கு வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையினால அப்படி வந்தது. நேத்தி மேட்ச்ல அவரை வந்து எடுத்திருக்கணும்னு ஒரு கட்டாயமே இல்லை. இவங்க வந்து ஒரு மேட்ச் கொடுத்துருக்கோம் இன்னொரு மேட்சும் கொடுத்துருவோம் அப்படின்னு இறக்கிருக்காங்க. ஆனால் அவருடைய அவர் என்னதான் டி டுவெண்ட்டியில் எந்த அளவுக்கு அவரால் ஆட முடியும்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கோசரம் இறக்கிருக்கலாம். ஸோ ரெண்டு மேட்ச் சேர்ந்தா போல பேக் டு பேக் ஃபெயிலியர். அது வந்து பெரிய அவருடைய அவருடைய கரியருக்கு, பர்டிகுலர்லி ஒயிட் பால் கிரிக்கெட்டுக்கு இது வந்து ஒரு நல்ல விஷயம் இல்லை அவருக்கு.
அதுவும் இல்லாம ஹர்திக் பாண்டியா வந்து நேற்றுக்கு கொஞ்சம் ஸ்லோவா விளையாடினாரு அப்படிங்கிற தாட்ஸும் இங்க போயிட்டு இருக்கு. அதை எப்படி பார்க்கலாம்?
இல்லை, அது கிடையவே கிடையாது. ஏன்னா wickets were falling at other end. அப்போ வந்து ஸ்டடி பண்ணிட்டு அப்புறம் பின் கடைசி ரெண்டு மூணு ஓவரில் தான் ரன் அடிக்க போயிருக்க முடியும். அப்போ அவருக்கு அடிக்க முடியல, அது அது வேற விஷயம். பட் அவர் ஒன்று தான் only talking point in batting for India is Hardik Pandya. நேற்று இன்ஃபேக்ட் ரெண்டுமே பர்ஃபார்ம் பண்ணிட்டார், போலிங்லையும் நல்லா போட்டார். Four overs thirty two runs தான் கொடுத்துருக்காரு. ஃபுல் கோட்டா போடுறாரு. இப்போ ஹர்திக் பாண்டியா நியூ பால்ல போடுறாரு, செகண்ட் சாய்ஸ் ஃபாஸ்ட் பவுலராக போடுறாரு. எத்தனை அட்வான்டேஜ் பாருங்க, விக்கெட் எடுக்கிறாரு, ஒரு மேட்ச்ல நல்லாவும் எக்கனாமிக்கலாவும் போட்டிருக்காரு, பேட்டிங் ஆடுறாரு, எல்லாம் ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கு. ஆனால் ஹர்திக் பாண்டியாவுடைய progress should be welcomed by Indian selectors.
இந்தியாவோட இந்த தோல்விக்கு முக்கியமா என்ன காரணம் நீங்க பாக்குறீங்க?
டாஸ் வின் பண்ணி பேட்டிங் ஆடிக்கணும், அது நம்பர் ஒன். பண்ணி இரநூறு ரன் அடிச்சிருந்தாருன்னா அவங்கள ஈஸியாக வந்து முப்பது நாற்பது ரன் டிஃபரன்ஸில் ஜெயிச்சிருக்க முடியும். அது முக்கியமான இது. டீம் கம்போசிஷன் இப்போ வந்து Jurel எடுத்துட்டு ஒரு middle order batsman, specialist T twenty batsman like Shivam Dube or even Ramandeep Singh, young batsman.
Ramandeep.
Of course ஜுரல்லாம் young தான், எல்லாம் நல்ல ப்ராஸ்பெக்ட் தான். அவரை வந்து நான் வந்து I am not saying that is டோட்டலி யூஸ்லெஸ்ன்னு. இந்த சுச்சுவேஷனில் ஒரு மிடில் ஆர்டரில் சிவம் துபே ஆர் ரமன்தீப் சிங் ஆர் Rinku Singh இருந்தால், Rinku Singh இன்ஜூர்ட் ஆனார், அதை பற்றி நம்ம பேச போகிறதில்ல. ஸோ முக்கியமான team choice and usage of spinners by Suryakumar Yadav. அவர் ஜெயிக்கிற மேட்ச்சில் கூட தப்பு தான் பண்ணியிருந்தோம், நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி பேசினோம். இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக இன்னும் அக்ரெசிவாக ஸ்பின்னரை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இது என்னுடைய பொறுத்த வரைக்கும் என்னுடைய எண்ணங்கள் தான்.
இங்கிலாண்டோட இந்த கம்பேக்கை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? பேட்டிங் டாப் ஆர்டர் ஆகட்டும், அண்ட் then middle ஆர்டரில் வந்து லைம் லிவிங்ஸ்டோன் வந்து ஒரு பெரிய பிக் நாக் ஆடினதாகட்டும், அவங்களோட மொத்த பவுலிங் யூனிட்டுமே வந்து இந்தியன் பேட்டரை வந்து அடிச்சு ஆட விடாம சிங்கிள் ரொட்டேட் பண்ணியே ஆட விட்டதாகட்டும், இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க நீங்க?
நம்ம பேசணும் போன மேட்ச்சில் ரைட் காம்பினேஷனாக அவங்க கொண்டு வந்துட்டாங்க போலிங் அப்படின்னு பேசியிருந்தோம் நீங்கள் போன டிஸ்கஷனில். அது வந்து ஒர்க் அவுட் ஆகிடுது. போன மேட்ச்லேயே நல்ல இந்தியாவை ஓரளவுக்கு கடைசி ஓவர் வரைக்கும் எடுத்துன்னு வந்தாங்க. அண்டு ஷார்ட் பாலை இன்னும் பெட்டராக யூஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு மேட்ச்சில் ரொம்ப over excess ball short ball use பண்ணனால ஓவராக ரன் கன்சீட் பண்ணனால அவங்களால ஒன்றும் பண்ண முடியாமல் இருந்தது. இப்போ வந்து ஷார்ட் பாலை கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்க, மிக்ஸ் பண்ணுறாங்க. போலிங் அட்டாக் நல்ல காம்பினேஷன், நல்ல பேலன்ஸ்டு போலிங் அட்டாக் வந்தது. அந்த கார்ஸ் உள்ளே வந்த உடனேவே போலிங் அட்டாக் நல்லா ஆயிடுது. இப்போ ஓவர்டனும் நல்லா போட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ டீம் காம்பினேஷன் அண்டு நல்ல கேப்டன்சி. போன மேட்ச்லேயே கடைசியில் வந்து ரெண்டு ஓவரில் வந்து Buttler அட்டாக் பண்ணி நல்ல ப்ரெஷர் பண்ணார். இந்த மேட்ச்லையும் இப்போ வந்து இன்ஃபேக்ட் Buttler வந்து இதுக்கு முன்னாடி இவ்வளோ அக்ரெசிவாக கேப்டன்சி பண்ணி நான் பார்த்ததே இல்லை. எந்த வேற வேற டீமோட ஆடச்சேவும் நம்ம பார்த்துருக்கோம். அவர் வந்து ஒரு ஒரு மாதிரி கூலாக ஒரு லைட் ஹார்ட்டடாக ஆடுவார். அதே மாதிரி கிரிக்கெட்டர் அவர். இப்போ வந்து இப்போ புது கோச் வந்திருக்காங்க அவங்களுக்கு, மெக்கல்லம். அவங்களுக்கு வந்து ரெட் பால் கிரிக்கெட் கோச்சாக இருந்தார். ரெட் பால் கிரிக்கெட்டே வந்து ஒயிட் பால் கிரிக்கெட் மாதிரி ஆட வச்சவர் அவர், பேஸ் பால் டெக்னிக் அப்படின்னுவாங்க. இப்போ வந்து அவர் வந்து நிறைய ரெட் பால் கிரிக்கெட்டரை இப்போ அவங்க ஒயிட் பால்ல கொண்டு வந்துரு. டக்கெட் வந்து இது இருக்கலாம் டி டுவெண்ட்டி ஆனது கிடையாது. இப்போ டக்கெட் ஆடுறாரு.
ஆமாம், டெஸ்ட் மேட்ச் பிளேயர் அவர்.
கார்ஸ் கூட ரெட் பால் கிரிக்கெட்டர், அவரை வந்து இப்போ ஒயிட் பால் ஆட வச்சிருக்காரு. அதுமாரி வுட்டை வந்து அவங்க வந்து டி டுவெண்ட்டியில் ரொம்ப எக்ஸஸாக யூஸ் பண்ண மாட்டாங்க, அதுமாதிரி யூஸ் பண்ணுறாரு அவரு. அவருன்னு ஒரு அவருக்கு தெரியுது பாருங்க. ஒரு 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 புது கோச் வந்தால் அவருடைய கான்ட்ரிபியூஷன், அவருடைய பார்ட், அவருடைய டிஃப்ரெண்ட் அப்ரோச்சஸ் நல்லா விசிபிளாக தெரியுது. அதை மாதிரி இவங்க இங்கிலாந்து ஆடுறாங்க. ஒரு மேட்ச் தோத்தாலும் பரவாயில்ல, ரெண்டு மேட்ச் தோத்தாலும் பரவாயில்லன்னு ஒரு காம்பினேஷன் கரெக்டாக கொண்டு வந்துட்டாங்க. இன்னமும் வந்து அடுத்த ரெண்டு மேட்ச் ரொம்ப டஃப்பாக இருக்கும். அவங்க வந்து they found இந்தியாவில் எப்படி ஆடணும், எந்த போ எந்த போலர்ஸை இன்னும் நல்லா யூஸ் பண்ணணும், எந்த பேட்ஸ்மேனை எப்படி ட்ராப் பண்ணணும், யாருக்கு ஷார்ட் பால் போடணும். ரெண்டு ஃபோர் கொடுத்தாலும் ரெண்டு ஒரு சிக்ஸர் கொடுத்தாலும் ஷார்ட் பாலில் திருப்பி விக்கெட் விழும் இந்தியன் பேட்ஸ்மேனுக்கு அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுட்டாங்க. ஸோ அதனால் இது பெரிய அவங்க வந்து நல்லா they've done a very good job they've done a very good job. இதுக்கு இது இது இன்னும் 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 இம்ப்ரூவ் தான் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோன்றது. இப்போ இந்தியா தான் நிறைய ஒர்க் அவுட் பண்ணி ஆகணும். டீம் காம்பினேஷனை ஸ்டடி பண்ணணும். Rinku Singh வரணும், அது வந்துருவார் ஆட்டோமேட்டிக்காக. Jurel ட்ராப் ஆகிட்டு
ஆர் ரமன்தீப் ஆர் Dube.
Bowling attack பிஷ் பிஷ்னாயை தள்ளிட்டு வேற யாராவது தேர்ட் ஃபாஸ்ட் பவுலர் கொண்டு வராங்களான்னு பார்க்கணும். ரெண்டு ஃபாஸ்ட் பவுலரோட ஒரு டி டுவெண்ட்டி ஆடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச் ஜெயிச்சனால அதை பற்றி ரொம்ப பேசலை நம்ம. இப்போ வந்து பிஷ்னாயும் சரியாக போடலை. அக்சர் பட்டேல் வைஸ் கேப்டன், அவர் ஓரளவுக்கு நல்லா போட்டுன்னு இருக்காரு. ஆனால் பேட்டிங்கில் ஃபெயிலியர் ஆயிட்டாரு. அவர் நல்ல பேட்டிங்கில் கான்ட்ரிபியூட் பண்ணுற பேட்ஸ்மேன், அவரால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியல. கூட்டி கழிச்சு பார்த்தா Tilak Varma வுடைய ஒரு இன்னிங்ஸும் அபிஷேக் சர்மாவோட ஒரு இன்னிங்ஸை தவிர பேட்டிங்கில் இந்த சீரீஸில் மூணு மேட்ச்சில் என்ன இந்தியாவுக்கு என்ன சொல்லிக்கிற மாதிரி என்ன இருக்கு? பெருசாக இல்லை. திருப்பி திருப்பி அந்த கலெக்டிவ் ஃபெயிலியருங்கிறது நம்ம யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது நம்ம டிஸ்கஷனில். ஸோ எப்படி டெஸ்ட் மேட்ச்சில் எப்படி நடந்ததோ, இதுக்கு முன்னாடி என்ன நடந்ததோ அதே மாதிரி தான் கண்டினியூ ஆகுது. அதனால தான் இந்த கோச் பற்றி நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. They have to address it. They have to address this frequently happening problems in Indian cricket, particularly இந்த லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ். இதை வந்து டெஃபினட்டாக அவங்க வந்து செட்ரைட் பண்ணாதான் கன்சிஸ்டன்ட் கண்டினியூஸ் வின்னு நமக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
பார்க்கலாம் சார், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நடந்த மூணு மேட்ச்ல ரெண்டு இந்தியா வின்னு, ஒன்று இங்கிலாந்து வின்னு, இன்னும் ரெண்டு மேட்ச் பெண்டிங் இருக்கு. இதில் என்ன மாதிரி மேட்சஸ் போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.